Hi guys, welcome back to our channel Uma Mushroom Farm. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ரூட்டிங் ரூமுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி போட்டிருந்தோம். ஸோ நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் என்னன்னா, ரூட்டிங் ரூமு இல்லாதவங்க டேரெக்டாக எடுத்து கல்டிவேஷன் ஏரியாவில் வச்சிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது எப்படின்னா அந்த ஸ்பாஞ்சு வச்சு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான வீடியோ தான், எப்படி ஸ்பாஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸில் செட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செட் பண்ணிட்டு அது எப்படி எடுத்து டேரெக்டாக எடுத்து நம்ம கல்டிவேஷன் ரூமில் வைக்க போகிறோம் அப்படிங்கிற பற்றி தான் இன்னைக்கான வீடியோ. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படியும் உங்கள் ஃபார்ம் வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி mushroom ஃபார்ம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு ப்ராப்ளம், அந்த ஏதோ ஒரு கண்டாமினேஷன் அந்த மாதிரி ஏதோ ஒரு இருந்துச்சுன்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனிங் தேவைப்படுறவங்க நம்ம பெட் எப்படி போடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் எப்படி போடுறது, அதுக்கப்புறம் எப்படி வைக்கோல் ஊற வைக்கிறது, கெமிக்கல் மெத்தடில் எப்படி பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஆர்கானிக் மீன்ஸ் இந்த வேவிச்சு வைக்கோலை வேவிச்சு அதில் காளான் பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு நம்ம அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொன்று என்னென்னா, ஒரு பெட்டு போடும்போது எவ்வளோ வெயிட் வரணும், எவ்வளோ சீடு போடணும், எந்த மாதிரி கவரு சூஸ் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும், சீடு எப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும், சீடு எப்படி ப்ராப்ளம் இல்லாமல் வாங்குறது, அதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அடுத்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி பெட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம காளான் சீடில் பார்த்தீங்கன்னா காட்டன் கொடுத்துருப்பாங்க. இங்கே இந்த மாதிரி காளான் கவரு, இந்த கவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி காட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த காட்டன் எடுத்து, இந்த காட்டன் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் தனியாக கடையில் வாங்கணுன்னாலாம் கிடையாது. நீங்கள் நம்ம சீடு வாங்கும்போதே அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் போடுறதுக்கு அது நான் எப்படின்னு நான் பின்னாடி வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இல்லைன்னா வேப்பங்குச்சி அந்த மாதிரி இருக்கலாம். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அதை சொல்கிறேன். இந்த மாதிரி எடுத்து லைட்டாக அந்த ஹோல்ஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோல்ஸ் இடத்துல லைட்டாக இப்படி தள்ளி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு லைட்டாக வெளியே முக்கால்வாசி வெளியே தெரியணும், கால்வாசி மட்டும் தான் உள்ளே போகணும். ஏன்னா அந்த தண்ணி நமக்கு ஃபாகரு தண்ணி விடும்போது நம்ம அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே போச்சுன்னா தண்ணினால கண்டாமினேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ அதனால் லைட்டாக ஸ்பாஞ்ச் எடுக்கிறீங்க. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம போட்ட ஹோல்ஸ் ஃபுல்லாக நம்ம ஸ்பாஞ்ச் எடுத்ததுக்கப்புறம் டேரெக்டாக எடுத்து கல்டிவேஷன் ரூமில் வைக்கலாம். சரி இப்போ வாங்க அதை போய் பார்க்கலாம் எப்படி நம்ம கல்டிவேஷன் ரூமில் வைக்கலாம் அப்படிங்கிறது.
இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூட்டிங் ரூமு. பின்னாடி இதுலேருந்து இந்த இந்த இதுலேருந்து பின்னாடி இருக்கிறதெல்லாம் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா கல்டிவேஷன் ஏரியா. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ரூட்டிங் ரூமு. ஸோ நம் நமக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ரூட்டிங் ரூம் இருக்குது, ரூட்டிங் ரூமும் இருக்குது, கல்டிவேஷன் ரூமும் இருக்குது. நான் பிரிச்சுக்கிட்டேன், பார்ட்டிஷன் மாதிரி பண்ணிக்கிட்டேன். அப்படி ரூட்டிங் ரூமும் நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இந்த வீடியோ. இல்லாதவங்க இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு நீங்கள் டேரெக்டாகவே எடுத்துகிட்டு போய் பெட்டு பார்த்தீங்கன்னா அந்த கல்டிவேஷன் ஏரியாவில் இப்படி நீங்கள் டேரெக்டாக வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாக வச்சாலும் மேலே ஃபாகர் இருக்குங்களா, அந்த ஃபாகர்லேருந்து தண்ணி அடித்தாலும் இந்த ஹோல்ஸ்குள்ளே தண்ணி போகவே போகாது. இன்னொன்று என்னென்னா மைசீலியம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் இந்த சி ஸ்பாஞ்சை எடுத்துட்டணும். அதாவது பத்து நாள் இல்லைன்னா எட்டாவது நாள், ஒன்பதாவது நாள், பத்தாவது நாள், பத்து நாள் ஆயிரம் மேக்ஸிமம் மைசீலியம் நல்லா ஒயிட்டாக ஃபார்ம் ஆகிறதுக்கு. ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இந்த பட்ஸை பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்து விட்டுறணும். எடுத்து விடலின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா உள்ளேயே சீடு பார்த்தீங்கன்னா கண்டாமினேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபார்ம் வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. Bye guys.